Welcome to my channel. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது என்ன தெரியுது? ஏதாவது தெரியுதா? இது ஒரு பூமி, தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இந்த சீசனில் அனைத்து பகுதியிலையும் வெள்ளப்பெருக்கும், ஆறுகளில் வெள்ளம், டேம்களில் நிறைஞ்சி வழிஞ்சு கிடக்குது. ஆனால் இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு பச்சை பசுமை தெரியுதா? ஏதாவது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். பாலைவனம், சகாரா பாலைவனம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இருக்குது. சேம் அதே தான். தேவையில்லாத நம்ம தண்ணீர், உபரி நீர் வந்து வீணாக கடலுக்கு போகுது. ஆனால் இந்த மாதிரி ஏரியாக்கள் வந்து தமிழ்நாட்டில் நிறையா எதுக்கும் பயன் இல்லாமல், அதாவது தண்ணீர் இல்லாமல் கிடக்குது. ஏதாவது ஒரு திட்டம் செய்கிறாங்களா? நம்ம வந்து 5 வருஷத்துக்கு ஒருக்கா வாக்களிக்கிறோம். அரசுகள் மாறி மாறி புது அரசாங்கம் வருது, அதே அரசாங்கம் நீடிக்குது, இப்படியே இருக்குது. ஏதாவது ஒரு நன்மை இதில் இருக்குதா? இந்த பூமியில் ஏதாவது உங்களுக்கு தெரியுதா? ஆனால் பழைய பழமொழி என்னென்னா, காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி என மேவிய ஆறுகள் பல ஓட திருமேனி செழித்த தமிழ்நாடு. இது பழைய ஒரு பாட்டு. அது யார் பாடினாங்களாம் தெரியாது. பாருங்க, நீங்களே பாருங்க எப்படி நாங்களாம் பொழைக்கிறது. ஆடு இருக்குது, அதை வச்சு மேய்ச்சிக்கிட்டு பொழைக்க வேண்டியது. பச்சை பசுமை வயல்வெளியில் இருக்க அந்த மாதிரி இருக்கவங்க வந்து காரி துப்பி மூஞ்சில் துப்பாத வரையும் துப்பிட்டு போகிறாங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு பசங்களுக்கு பசங்களுக்கு பொண்ணு கிடைக்கும். எதை வச்சு கொடுப்பானுங்க பொண்ணு? இங்கே வந்து பார்த்தாலும் அடிக்கிற வெயிலும் அடிக்கிற காற்றுமே மழை ஒன்றை தவிர சகலமும் எல்லாமே நடக்குதுங்க. மழை பெஞ்சாத்தான் அவன் பொழைச்சிக்கிட்டே நான் ஓட்டும் அந்த மாதிரி. அதனால் இப்படியும் நாங்கள் இருக்கிற ஒரு ஏரியாவில் பார்வையாளர்கள் பார்த்துக்கங்க. யூடியூப்பில் வியூஸ் எல்லாம் சரி, ஓகே, அவ்வளோதான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.